స్వాగతించాల్సిందిగా సవినయంగా విజ్ఞప్తి చేస్తా ఉన్నాను. వర్ధిల్లాలి మాన్య శ్రీ తోట తిరుమావళవన్ గారి నాయకత్వం, వర్ధిల్లాలి మాన్య శ్రీ తోట తిరుమావళవన్ గారి నాయకత్వం, వర్ధిల్లాలి మాన్య శ్రీ తోట తిరుమావళవన్ గారి నాయకత్వం. జై భీమ్, జై భీమ్, జై భీమ్. ఓకే గోవిందన్న జస్ట్ మీకు జై భీమ్ చెప్తాడు, తర్వాత అన్న మాట్లాడతారు.
జై భీమ్. అందరికీ జై భీమ్.
தம்பி ஆஃப் பண்ணு வண்டி, ஆஃப் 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 பைக்கில் ஆஃப் ஆஃப்.
ఈరోజు నేను కుప్పం వీసీకే పార్టీ ఎమ్మెల్యే అభ్యర్థిగా పోటీ చేస్తున్నాను. మీ ఓట్లు వీసీకే పార్టీ కుండ గుర్తు చేసి అఖండ మెజార్టీతో గెలిపించాలని కోరి ప్రార్థిస్తున్నాను.
அண்ணா அண்ணா ஆஃப் ஆஃப் ஆஃப்
జై భీమ్.
போடுங்க, லைட்டு போடுங்க.
జై భీమ్. మిత్రులారా, నా పేరు ముట్టుకూరు జగపతి. నేను కాంగ్రెస్ చిత్తూరు జిల్లా పార్లమెంటు అభ్యర్థిగా పోటీ చేస్తున్నాను. వీసీకే పార్టీ ఇండియా కూటమి నుంచి పోటీ చేస్తున్నాను. మీ యొక్క అమూల్యమైన ఓటుని పార్లమెంటుకి చేతి గుర్తు మీద వేసి గెలిపించవలసిందిగా ప్రార్థిస్తున్నాను. అలాగే తమ్ముడు గోవింద్ వీసీకే పార్టీ తరఫున పోటీ పోటీ చేస్తున్నాడు. ఎమ్మెల్యే ఓటు ఒక ఓటు కుండ గుర్తుకి, ఒక ఓటు చేతి గుర్తుకు వేసి గెలిపించాలని మిగతా విషయాలు సమయాభావంలో మాట్లాడలేకపోతున్నాము. అన్న తిరుమల గారు మాట్లాడతారు. మరొకసారి కుప్పం ప్రజానీకానికి జై భీములు తెలుపుకుంటూ ముగిస్తున్నాను. జై భీమ్.
குப்பம் சட்டமன்ற தொகுதியை சார்ந்த வாக்காளர் பொதுமக்களே, நமது கட்சியின் சார்பில் பானை சின்னத்திலே போட்டியிடும் வேட்பாளர் கோவிந்தப்பா அவர்களே, கட்சியின் பொதுச் செயலாளர் பி டி எம் சிவபிரசாத் அவர்களே, கணபதி அவர்களே, ஆ பாலசிங்கம் அவர்களே மற்றும் மாவட்ட செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்களே, நம்மோடு வாக்கு சேகரிக்க வந்திருக்கிற காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் சித்தூர் நாடாளுமன்ற தொகுதியின் காங்கிரஸ் வேட்பாளர் முத்துக்குரு ஜெகபதி அவர்களே,
ஆ அண்ணா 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 ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் போடு.
இங்கே திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல இல்ல இது குண்டூர் குண்டூர். ஆ
ஏற்கனவே குப்பம் பகுதிக்கு நான் வருகை தந்திருக்கிறேன். கட்சியின் சார்பில் நடைபெற்ற மாநாட்டில் பங்கேற்றிருக்கிறேன்.
ஆ அண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா
பி டி எம் சிவபிரசாத் அவர்கள் முன்னின்று ஒருங்கிணைத்த அரசமைப்பு சட்ட பாதுகாப்பு மாநாடு, சேவ் கான்ஸ்டிடியூஷன் கான்பரன்ஸ், இதே தொகுதியில் இந்த குப்பம் நகரத்தில் நடந்தது.
ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா.
அதிலே பங்கேற்றிருக்கிறேன். ஆகவே குப்பம் பகுதிக்கு நான் முதல் முறையாக வரவில்லை, புத்தம் புதிதாக வரவில்லை. ஏற்கனவே எனக்கு அறிமுகமான ஒரு நகரம்தான் இந்த நகரம். அதே போல கடந்த சட்டமன்ற தேர்தலில் நமது கட்சியின் சார்பில் குப்பம் தொகுதியிலே போட்டியிட்டோம். போன முறை வேட்பாளராக குப்பம் தொகுதியிலே நீங்க தான் போட்டிட்டீங்க. எவ்வளவு? கணேஷ் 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 வேட்பாளராக போட்டியிட்டு இருக்கிறார். ஆகவே இந்த முறை கோவிந்தப்பா நமது கட்சியின் சார்பிலே பானை சின்னத்திலே போட்டியிடுகிறார். அவருக்கு பானை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறோம். அதே போல சித்தூர் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக போட்டியிடக்கூடிய ஜெகபதி அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆந்திர பிரதேசத்திலே ஒரே ஒரு எம்பி தொகுதியிலும் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளிலும் பானை சின்னத்திலே போட்டியிடுகிறோம். இங்கே மாநிலத்தை பொறுத்தவரையில் கூட்டணி இல்லை. ஆனால் அகில இந்திய அளவிலே இந்தியா கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடம்பெற்றுள்ளது. ஆகவே இந்த ஒன்பது தொகுதிகளை தவிர பிற தொகுதிகளில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதரவை தெரிவிக்கிறது. அதே போல ஒரு நாடாளுமன்ற தொகுதியை தவிர மற்ற தொகுதிகளில் விடுதலை சிறுத்தைகளின் ஆதரவு காங்கிரஸ் வேட்பாளர்களுக்குத்தான் என்று அதிகாரப்பூர்வமாக நாம் அறிவித்திருக்கிறோம். அந்த வகையில்தான் சித்தூர் நாடாளுமன்ற தொகுதியிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடவில்லை. காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் மோத்துக்குரு ஜெகபதி அவர்களை நாம் ஆதரிக்கிறோம். அவருக்கு கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். சட்டமன்ற தொகுதியிலே கோவிந்தப்பா அவர்களுக்கு பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நாளைக்கு குண்டூர் பகுதியிலே வித்யாசாகர் உள்ளிட்ட பல வேட்பாளர்களுக்கு, ஓங்கோல் பகுதியிலே பல வேட்பாளர்களுக்கு நாம் வாக்கு சேகரிக்க ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். பொன்னூரிலே நாளை இரவு பொதுக்கூட்டமும் நடைபெற உள்ளது. நாளை மறுநாள் ஓங்கோல் பகுதி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்துவிட்டு நெல்லூரிலே காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் கொப்புல ராஜு ஐ ஏ எஸ் அவர்களுக்கு ஆதரவாக நாம் வாக்கு சேகரிக்க இருக்கிறோம். இதை நான் இங்கே எடுத்துச் சொல்வதற்கு காரணம், நமக்கு ஒரு தெளிவு வேண்டும் என்பதற்காகத்தான். தோழர்கள் குழப்பமடைந்து விடக்கூடாது. நாம் ஒன்பது சட்டமன்ற தொகுதிகளிலே போட்டியிட்டாலும் அந்த தொகுதிகளை தவிர மற்ற தொகுதிகளில் நம்முடைய ஆதரவு காங்கிரஸ் கட்சிக்குத்தான்.
நாம் ஒரு நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்டாலும் அந்த தொகுதியை தவிர மற்ற நாடாளுமன்ற தொகுதிகளில் நம்முடைய ஆதரவு காங்கிரஸ் கட்சிக்குத்தான். அருமை தோழர்களே, உங்களுடைய வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு கோவிந்தப்பா அவர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
அண்ணா
இந்தியா கூட்டணி பாரதிய ஜனதா அரசை வீழ்த்துவதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது.
அண்ணா ரமேஷ் அண்ணா
அந்த கூட்டணியிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒரு முக்கியமான கட்சி என்பதை நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
எங்க போற?
இருபத்தி எட்டு கட்சிகளுள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அந்த கூட்டணியிலே அங்கம் வகிக்கிறது.
நாங்க வரல. குண்டூர் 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 தலைவர் ஃப்ளைட்ல வராரு, நாங்க கார்ல போறோம்.
அந்த கூட்டணி உருவாக வேண்டும். மோடி மீண்டும் பிரதமராவது நாட்டுக்கு நல்லதல்ல. பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வருவது தேசத்திற்கு, மக்களுக்கு, ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல.
நீங்க கூட்டு போறீங்க தலைவரியா? நாங்க குண்டூர் போறோம்.
எல்லாவற்றையும் விட இங்கே நாம் மலர் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தினோம். நம்ம எல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு இங்கே நாம் வீர வணக்கம் செலுத்தினோம். அந்த மாமனிதர், மகத்தான தலைவர், மாமேதை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் புதிய இந்தியாவை கட்டமைப்பதற்காக கண்ட கனவு அரசமைப்பு சட்டமாக இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போக செய்ய வேண்டும், செயலிழக்க செய்ய வேண்டும், அதை சிதைக்க வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங் பரிவார் கும்பல் தொடர்ந்து முயற்சித்து வருவதை நாடு அறியும். அந்த ஆர் எஸ் எஸ் இயக்கத்தால் வழிநடத்தப்படக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தான் பிஜேபி. ஆகவே அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்து விடுவார்கள். மனுஸ்மிருதியை இந்த நாட்டின் அடுத்த அரசமைப்பு சட்டமாக மாற்றப்படலாம். அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்துவிடக் கூடாது. அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டுமானால், அரசமைப்பு சட்டம் முன்மொழியக்கூடிய ஜனநாயக விழுமியங்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் பாரதிய ஜனதாவை ஆட்சிக்கு வரவிடாமல் தடுக்க வேண்டும். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும். தெற்கிலிருந்து வடக்கே, கிழக்கிலிருந்து மேற்கே என்று இந்தியாவை தன் காலடிகளால் அளந்திருக்கிற ராகுல் காந்தி அம்பேத்கர் அவர்களின் கருத்துக்களை உள்வாங்கிய ஒரு இளம் தலைவராக இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார். புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதுதான் நம்முடைய நோக்கம் என்பதை இன்றைக்கு அவர் உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஆகவே ராகுல் காந்தி அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவதும் இன்றைய கட்டாயமான தேவையாக இருக்கிறது. அந்த வகையிலேதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்தியா பிளாக் என்கிற அந்த கூட்டணியிலே இடம்பெற்றிருக்கிறது. பாரதிய ஜனதாவை அகில இந்திய அளவிலே வீழ்த்த வேண்டுமானால் தென்னிந்திய மாநிலங்களில் ஒரு இடத்தில் கூட பாஜக வரக்கூடாது, வெற்றி பெறக்கூடாது. ஆந்திராவிலே அதற்கு இடமில்லை என்று விரட்டி அடிக்க வேண்டும்.
அதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் இந்த தொகுதியிலே ஜெகபதி அவர்களுக்கு கை சின்னத்திலும், சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் குப்பம் சட்டமன்ற தொகுதியிலே நமது கட்சியின் பொறுப்பாளர் அருமை தோழர் கோவிந்தப்பா அவர்களுக்கு பானை சின்னத்திலும் வாக்களிக்க வேண்டும், வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம் வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், ஜனநாயகத்தின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் சின்னம், வெற்றியின் சின்னம். இது சட்டமன்ற தொகுதிக்கு, நாடாளுமன்ற தொகுதிக்கு நமது சின்னம் கை சின்னம் என்பதை சொல்லி அனைவரும் தவறாமல் மக்களிடத்திலே சென்று இன்னும் இருப்பது இன்றைக்கு தேதி ஏழு, இன்னும் இருப்பது நாலே நாலு நாட்கள் தான் பிரச்சாரம் பண்ண முடியும். பதினோராம் தேதியோடு பிரச்சாரம் முடிகிறது. இந்த நான்கு நாட்களில் எவ்வளவு தூரம் மக்களை சந்திக்க முடியுமோ அவ்வளவு தூரம் போய் மக்களை நீங்கள் சந்திக்க வேண்டும். நம்முடைய கட்சி தமிழை தமிழ்நாட்டில் எப்படி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பெரும் இயக்கமாக இருக்கிறதோ அப்படி இன்னும் ஐந்தாண்டுகளில் ஆந்திர பிரதேசத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக வலுப்பெற வேண்டும். பி டி எம் சிவபிரசாத் அதற்கான அடித்தள பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி பானை சின்னத்திலே வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று கேட்டு, நாடாளுமன்றத்திற்கு கை சின்னத்தில் வாக்களியுங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
జై భీమ్, జై భీమ్, జై భీమ్. కొనసాగిద్దాం బాబాసాహెబ్ అంబేద్కర్ ఆలోచన విధానాలను, కొనసాగిద్దాం బాబాసాహెబ్ అంబేద్కర్ ఆలోచన విధానాలను. వర్ధిల్లాలి బుద్ధ, బసవ, పూలే, పెరియార్, కబీర్, అంబేద్కర్ ఆలోచన విధానం. వీసీకే పార్టీ పోరాటాలు. Thank you. జిల్లా అధ్యక్షుడు బాలకృష్ణ ఇప్పుడు ఓట్ ఆఫ్ thanks చెప్తారు. District president Balakrishna, V C K party. కుండ గుర్తుకే, కుండ గుర్తుకే, కుండ గుర్తుకే.